எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் சத்தி நாயனார். சத்தி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ நாட்டில் வரிஞ்சை என்னும் ஊரில் வாய்மை வாய்ந்த வேளாண் குலம் விளங்க அவதரித்தவர் சத்தி நாயனார். இவர் சிவபெருமானுக்கு ஆட்சி செய்யும் திறத்தினைக் கொண்டு வாழ்ந்து வந்தார். எவரேனும் தனக்கு முன்பு சிவனடியார்களை இகழ்ந்துரைப்பாராயின் அவர்களது நாவினை அறியும் வலுவுடையவராக சிவபெருமான் மீது அளவில்லாத பக்தி கொண்டிருந்தார். அதன் காரணமாக அவர் சத்தியார் என்ற திருநாமத்தையும் பெற்றார். சிவ அன்பினால் தான் செய்யும் இந்த அரிய ஆண்மை திருப்பணியை பல காலம் தனது வீரத்தால் செய்திருந்து சிவபெருமானின் திருவடி நீழலை அடைந்தார். ஐப்பசி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் சத்தி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு களர் சத்தி வரிஞ்சையார் கோனடியார்க்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.